Hi friends, welcome to DheshVarni channel. இது வந்து கார்த்திகை மாதம். நிறைய பேர் சபரிமலைக்கு மாலை போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஐயப்ப சாமி பாட்டு தான் பாட போகிறோம். யார் பாட போகிறாங்க அப்படின்னா எங்கள் தாத்தா தான் பாட போகிறாங்க. எங்கள் தாத்தாவும் குருசாமி தான் மலைக்கு 18 வருஷம் போய் தென்னங்கன்று நட்டுருக்காங்க. இப்போ வாங்க பாட்டை கேட்கலாம்.
கன்னிமூல மகாகணபதி பகவானே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான், ஸ்ரீ சபரி பகவான். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான், ஸ்ரீ ஐயப்ப பகவான். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான், ஸ்ரீ மணிகண்ட பகவான். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான், ஸ்ரீ பந்தள பகவான். பிரேம பகவான், ஜோதி பகவான், ஆத்ம பகவான், பரமாத்ம பகவான். ஜோதி பகவான், ஆத்ம பகவான், ஆத்ம பகவான், பரமாத்ம பகவான். நந்த பகவான், ஆனந்த பகவான், நந்த பகவான், ஆனந்த பகவான், நித்யானந்த பகவான், பிரம்மானந்த பகவான், சபரி பகவான், ஐயப்ப பகவான், மணிகண்ட பகவான், ஸ்ரீ பந்தள பகவான், சபரி பகவான், ஐயப்ப பகவான், மணிகண்ட பகவான், ஸ்ரீ பந்தள பகவான். ஹரி பகவான், ஹர பகவான், ஹரி பகவான் ஹரிஹர பகவான். ஹரி பகவான் ஹர பகவான் ஹரி பகவான் ஹரிஹர பகவான். சபரி பகவான் ஐயப்ப பகவான் மணிகண்ட பகவான் ஸ்ரீ பந்தள பகவான். ஹரி பகவான் ஹர பகவான் ஹரி பகவான் ஹரிஹர பகவான். ஹரி பகவான் ஹர பகவான் ஹரி பகவான் ஹரிஹர பகவான். ஹரி பகவான் ஹர பகவான் ஹரி பகவான் ஹரிஹர பகவான். ஓம் பகவான் ஓம் பகவான். சரணமையப்பா சத்குருநாதரே சரணமையப்பா. சத்தமான பொண்ணு 18 படிகளே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. உங்களுக்கும் ஐயப்ப சாமி பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க. மாலை போட்டிருக்கவங்க மறக்காம சுவாமியே சரணமையப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க.